எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மற்றும் வருமான வரி சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நேற்று வருமான வரித்துறை, குறிப்பாக நிதி அமைச்சகம், வருமான வரி தாக்கல் செய்யும் பட்டய கணக்காளர்கள் மற்றும் வணிகர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த itr 2 மற்றும் 3 படிவங்கள் வருமான வரி வலைதளத்தில் கிடைத்தது. ஒருபுறம் இந்தியாவில் மற்றும் தமிழ்நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைலிங் செய்யும் பட்டய கணக்காளர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் e-filing செய்து கொண்டிருந்தாலும், மறுபுறம் நேற்று குஜராத் மாநிலம் அகமதாபாத் இன்கம் டாக்ஸ் பார் அசோசியேஷன், வருமான வரி வரி ஆலோசகர் சங்கம் நிதி அமைச்சகத்திற்கு அவசர கடிதம் ரெப்ரசன்டேஷன் அனுப்பியுள்ளது இமெயில் மூலம். அதில் குறிப்பாக கால நீட்டிப்பு அவசியம் வேண்டும், வருமான வரி தாக்கலில் அனைத்து படிவங்களும் இந்த முறை காலதாமதமாக வெளிவந்த காரணத்தினால் வேலை செய்வதில் தாமதமாகிறது, கடைசி கட்டத்தில் அபராதம் கட்ட நேரிடும் என்பதால் உடனடியாக கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என நிதி அமைச்சகத்துக்கு அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை வரவேற்போம். காரணம், வரி ஆலோசகர்களுக்கு இந்த முறை அதிக மன அழுத்தமும் பொருளாதார சிக்கலும் ஏற்படுகிறது. இதே முறையை gst சட்டத்திலும் வரி ஆலோசகர் சங்கம், குறிப்பாக தமிழ்நாடு வரி ஆலோசகர் சங்கம் மற்றும் அகில இந்திய வரி ஆலோசகர் சங்கங்கள் இமெயில் மூலம் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனுவை நிதி அமைச்சகத்திற்கு அனுப்ப வேண்டும். ஏனென்றால் gst portal கடந்த 8 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வரி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு அதிக பொருளாதார இழப்பையும் மன உளைச்சலையும் தேவையில்லாத நேர விரயத்தையும் ஏற்படுத்துகிறார்கள். குறிப்பாக வரி ஆலோசகர்கள் மற்றும் வணிகர்களுக்கு மோதலை உண்டு பண்ணுகிறார்கள். தேவையில்லாத நேர விரயத்தை ஏற்படுத்தி காலதாமதம் காரணமாக அதிக gst late ஃபீ, தாமத கட்டணம் வருவதற்கு இவர்கள்தான் காரணம். ஆக எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் கடந்த மாதம் gst portal Infosys அதிரடியாக B2B மற்றும் B2C HSN summary கேட்பதால் தேவையில்லாமல் இந்த மாதமும் GSTR வேலைகள் அப்லோட் செய்வதில் காலதாமதமாகிறது. ஒரு வேலையை கூட முடிக்க முடியவில்லை. ஆக இது போன்ற ஒரு சிக்கலை வணிகர் சங்கங்கள் அரசாங்கத்திடம் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக நிதி அமைச்சகத்திற்கு அனைவரும் இமெயில் மூலம் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனு அனுப்புங்கள். வரி ஆலோசகர்கள், வரி தொழில் மற்றும் சில்லறை வர்த்தகத்தை காப்பாற்றுங்கள் என இந்த காணொளி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner. அனைவரும் அரசாங்கத்திற்கு கோரிக்கை மனுவை அனுப்பி கால